வேண்டிக்கொள்ள தொடங்கும்போதே கட்டளை வெளிப்படும், பயப்படாதே. தானியேல் ஒன்பது இருபத்தி மூன்று. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ளத் தொடங்கினபோதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். ஒரு காரியத்திற்காக நாம் வேண்டிக்கொள்ள ஆரம்பித்ததுமே நமக்கு பதில் வந்தால் எப்படி இருக்கும்? நமது விசுவாசம் நிச்சயமாகவே விண்ணை தொட்டுவிடும். நான் கேட்ட உடனேயே எனக்கு தேவன் பதில் தந்துவிட்டாரே என்று நம்மால் எவ்வளவு நன்றிகளை செலுத்த முடியுமோ அவ்வளவு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்தி விடுவோம். நமது ஜெப வாழ்வில் அப்படியா நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கிறது? சில நேரங்களில் எந்த பதிலும் வருவதே இல்லையே. அநேகருடைய ஜெபங்கள் கூரையை கூட தாண்டுவதில்லை என்று சொல்வார்கள். அப்படியானால் நம்மிடத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது? தானியேல் கேட்டுக்கொண்ட உடனேயே பதிலளித்த தேவன் ஏன் நமது ஜெபங்களுக்கு பதிலளிப்பதில்லை? இப்படி நாம் எப்போதாவது நம்மை நாமே கேட்டு பார்த்திருக்கிறோமா? இல்லையே. ஏதோ கிறிஸ்தவர்கள் என்றால் ஜெபிக்க வேண்டுமாமே, ஜெபிக்க சொன்னால் ஜெபிக்கிறோம் என்று சடங்காச்சாரமான முறையில் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தானியேலின் ஜெபம் கேட்கப்பட்டதற்கு காரணம் அவன் தேவனுக்கு பிரியமானவனாக இருந்தான். நீ மிகவும் பிரியமானவன் என்று சொல்லித்தான் பதில் கொடுக்கிறார். நாம் தேவனிடம் வேண்டுதல் செய்வதற்கு முன்பாக நான் தேவனுக்கு மிகவும் பிரியமாக நடக்கிறேனா என்ற கேள்வியை கேட்டுவிட்டு தான் உங்கள் விண்ணப்பத்தையே வைக்க வேண்டும். பிரியமில்லாமல் நடந்து கொண்டு ஜெபித்தால் அதற்கு பதிலே கிடைக்காது. இந்த உலகத்தில் பிசாசின் பிள்ளைகளும் அந்தி கிறிஸ்துக்களும் தான் தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிறார்கள். இவர்கள் வேண்டுதல் செய்வதற்கும் தேவனுடைய பிள்ளைகள் வேண்டுதல் செய்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவர்கள் தேவனுக்கு பிரியமாக நடக்காமல் பிசாசுக்கு பிரியமாக நடந்து கொண்டு வேண்டுதல் செய்கிறார்கள். அதனால் அவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்படுவதில்லை. ஆனால் நாமோ சுவிசேஷத்தை நன்கு கேட்டு அதன்படி நடந்து ஜெபம் செய்கிறோம். அதனால் நமது இருதயம் தேவனுடைய இருதயத்தோடு பொருந்தி விடுகிறது. இப்போது கேட்க தொடங்கும் போதே பதில் வந்து விடுகிறது. நீங்களும் தேவனுக்கு பிரியமாக நடந்தால் நிச்சயமாக வேண்டிக்கொள்ள ஆரம்பிக்கும் போதே பதில் கிடைக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவ சமூகத்திலேயே சகலத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் சாட்சி எப்பொழுதும் தானியேலைப் போலவே முன்னுதாரணமாக இருக்கும். ஆமென்.